வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன வரவேற்கிறேன். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாடு விற்பனை போடுறேன். ஆறு மாடில் மாடு கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இந்த ஆறு மாடு ஃபஸ்ட்டு மாடு சென மாடுங்க. நல்ல பல்லு மாடு, ரெண்டானித்த காம்பு கறவை மாடு நல்லா பெருவிட்டு அதில் எந்த விதமான சொல்லிக்கிற அளவுக்கு தப்பு கிடையாது. செனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரையிலேருந்து ஆறு மாதம் அந்த மாதிரி வரும் செனை. இன்னொரு நீங்கள் ஒரு முப்பது நாள் ஐம்பது நாளும் கூட கறக்கலாம் அதிகபட்சம். அந்த மட்டும் பாலை விட்டோம்னா அடுத்து ஈத்து அந்த ஆள் பன்னெண்டு பன்னெண்டுன்னு சொல்கிறாருங்க. நம்ம பன்னெண்டு பன்னெண்டுக்கு வைக்கலனாலும் இந்த பத்து பத்து கறக்கு மாடு கிடக்குது. இடம் பெருவிட்டு எல்லாமே இருக்குது. நல்லா தீனி தீனிலாம் கொடுத்தோம்னா பத்து பத்து சர்வசாதாரணமாக கறக்கு. பத்து கறக்கிற மாடுனா மணிக்கு ஒரு லிட்டர் ஓடுறீங்களா, நம்ம அதுக்கு தகுந்து கொடுத்தா தான் கறக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் கூட நீங்கள் வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பாலை மட்டும் கொஞ்சம் முன்னுக்கு விட்ருங்க. ஐம்பத்தி நாலாயிரம் இதோட விலை. ரெண்டு நேரம் கறவை இருக்குது. ரெண்டு நேரத்து கறவையில் கண்ணை வச்சுட்டு கொடுத்தனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொரப்பு ஒரு நேரம் அடைக்குது, ஒரு நேரம் விட்டுருது. உதையெல்லாம் கிடையாதுங்க. கறவையெல்லாம் நல்ல கறவை வரும். ஐம்பத்தி நாலாயிரம் விலை ஃபஸ்ட்டு மாடு. வேணுங்கிறவர்கள் மாடு ஈனுச்சுன்னா ஒரு எண்பது தொண்ணூறு வரைக்குமே போகும். அப்படி மாடு நான் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன், அனுசரித்து தர்றேன். அப்புறம் நடப்பில் எப்படி என்னங்கிறத பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு. இது செனையெல்லாம் உறுதி கிடையாது. கறவை என்ன மோசமாக போனாலும் மூணு மூணுக்கு விடாதுங்க. ஆறு லிட்ரு ஏழு லிட்ரு வரும் ஒரு நாளைக்கு. இப்போ அளவுக்கு பக்குவம் பண்ண பண்ண கூடு பல்லெல்லாம் நல்லா இருக்குதுங்க. இதோட ரேட்டு இருபத்தி ஒம்போதாயிரம் தான். இருபத்தி ஒம்போதாயிரம் தான். செனையெல்லாம் கிடையாதுங்க. பல் இருக்குது. தூத்தல் பார்த்திங்கன்னா சினுங்கு சினுங்குன்னு தூறிட்டே இருக்குது. இப்போ நானே பார்த்தீங்கன்னா கொடையை பிடிச்சிக்கிட்டு தான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். அப்போ மாடு வந்து அந்த கண்ணுக்கு ஒரு நோட்டம் வெயிலாட்டம் இருக்காது, வெயில் பவராட்டம் இருக்காதுங்க. ஒரு வாரத்துக்கெல்லாம் பக்குவமான பணத்தை பால் கூடு வேணும்னா கொண்டு கறங்க தாராளமாக. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. எந்த மாடு வாங்கிட்டு போனீங்கனாலுமே வெளியே கட்டி தள்ளி போட்டு நம்ம உள்ள இருக்கக்கூடாதுங்க. கண்டிப்பாக மாடுகளை பூரா நனையாமல் கட்டணும். பகலில் ஏதோ ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் வேணால் நனையலாம். அப்புறம் நனையாமல் கட்டினீங்கன்னா தான் மாடு, இல்லைன்னா அதுக்கு வைத்தியம் பார்க்கவே சரியாக போயிடும். அப்புறம் என்னையை கேட்டுட்டு உங்களை கேட்டுன்னு கிடக்க வேண்டியதாக. அப்புறம் அடுத்து மூணாவது மாடு நாலு பல்லு கெடேரி, அருமை கெடேரிங்க. இது அஞ்சு அஞ்சுக்கு சொன்னாங்க. அஞ்சு அஞ்சுக்கு வேண்டாம், மூணு மூணு லிட்டருக்கு மேலே தான் வரும். அந்த மின்னத்தாங்கால் சப்பைக்கிட்ட ஒரு ரெண்டு மருகு மின்னத்தாங்கால் சப்பைக்கிட்ட இந்த பெரிய மருகு இருக்குதுங்க. அதை அவங்க எனக்கு சொல்லல, ஏன்னா சாணியாக்குன்னு விட்டு இங்கே வந்து பார்க்குற மருகு அது ஒரு பொட்டாசி பெருமானு இந்த ம மடிக்கரைக்கிலேயே அப்படியே அரைச்சி விட்டோம்னா அது விழுந்துடும். மடியில் கிடையாது, மின்னத்தாங்காலில். அது சொல்ல வேண்டியதே இல்லை, இருந்தாலும் நம்ம சொல்லிடணும்.
நாலு பல்லு கிடேரியோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரம். அடுத்து இது ரெண்டு நாலாவது மாடு. நீங்கள் எந்த மாடு சொல்கிறீங்களோ அதே மாதிரி ரெண்டு பல்லு இது முப்பதனாயிரம் அதோட விலை. ரெண்டு பல்லு கிட்டேரிங்க. கறவை மூணு நாங்கள் மூணு மூணுக்கு வச்சுக்கோங்க எல்லாமே. மழை காலம் பக்குவம் பண்ணி நீங்கள் கறங்க. அஞ்சு அஞ்சு அவங்க சொன்னாங்க. மாடு மட்டி காம்பு ஒரு சில எல்லாம் பார்த்துக்கு உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி இருக்கிறத விட நாளைக்கு பார்த்தோம்னா மாடு நல்லா எடுக்குன்னு தெரியும். வித்தாசுனாலும் வித்தாசு எழுதி போடுறேன். விற்கிலினாலும் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் முப்பது ரூபா கொடுங்க. ரெண்டு பல்லு கிடை இருக்குது. பத்து ஈத்து கறக்கலாம். அப்படியே காம்பெல்லாம் பாருங்கள் எத்தனை ஈத்து மாடாக இருக்குதுன்ட்டு. நல்லா அருமையான கிடையாது, கொண்டு போய் கறங்க. ஒன்றும் தப்புன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. சுழி ஆசை விஷயம் நாளைக்கு விற்கிற அன்னைக்கு அடைஞ்சல அதெல்லாம் எதுவுமே கிடையாது. விற்கிற அன்னைக்கு ஆயிரரூவா தள்ளி போகு, ரெண்டாயிரரூவா தள்ளி போகு, அப்படியெல்லாம் கிடையாது. அருமை கிடையாதுங்க. முப்பது ரூபா தான். ரெண்டு பல்லு. இது நாலாவது மாடு, ரெண்டு பல்லு கிடையாது. யாருக்கு அமையுதோ ஆண்டவன் செயல அமையிட்டு. இது வரைக்கும் வேறு ஒரு மாடும் கூட நான் பேசலை. நறுக்குன்ட்டு விலை பேசி முடிக்கவும் இல்லை, அக்கவும் இல்லை. நம்ம வீடியோ பார்த்துட்டு தொடர கொண்டு வாங்குகிற நண்பர்களுக்கு தான் கொடுக்கலாம்ட்டு வந்து பார்க்கலாம்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. மொத்தமாக நீ இப்போ தான் போட்டிங்களா அதுக்குள்ளே விற்று போச்சான்னு சில பேர் வந்து அதில் ஒரு நாயா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஃபோனில் அட்வான்ஸு நம்ம சொல்கிறத கேட்டு அட்வான்ஸ் போடுறவங்களுக்கு தான் முதல் இடம், ரெண்டாவதாக பார்க்குறவங்களுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது மாடு விலை ஐம்பதனாயிரம். நல்ல கிராஸ் வெட்டுக்கு கறவை அப்படியே தம்முரு காம்பு அது இளங்கண்ணில் போட்டால் போட சொல்லிக்கிறத. இதுவும் பத்து பத்துங்கிறாங்க. பத்து பத்து வேண்டாம், எட்டு எட்டும் கரெக்டு, பதினாறு லிட்டர் கரெக்டு. பால் நல்லா திக்னஸான பால். செனை வந்து அவங்க சொன்னது முப்பது நாள் நாற்பது நாள் ஈனிக்கும்னு அவங்க சொல்ல. நான் அதை கேட்காம வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் வச்சு கை வச்சுட்டே பார்த்தேன். டாக்டர் கை வச்சு பார்க்கையில அவர் ஒரு எட்டு மாதம் அந்த மாதிரி சொல்கிறாருங்க. ஆனால் அவங்க கறவே இல்லை. இப்போ செனையெல்லாம் முத்திச்சுங்க. அதிகபட்சம் ஒரு ஒன்றரை மாதம் நாற்பது நாள் அந்த மாதிரி கன்று போட்டுக்கு. மடி வச்சு போடையில் பார்த்திங்கன்னா செம மாடாக தெரியும். பல்லெல்லாம் நல்லா இருக்குது. ஒன்றும் அதில் வையமோ தப்போ எதுவும் கிடையாதுங்க. அஞ்சாம் மாடு ஐம்பதாயிரரூபா செனை. பெருவெட்டு வேணும் பெருவெட்டு வேணும் நிறையா கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நான் வாங்கின ரெண்டு மாடு இப்படி பெருவெட்டில் தான் விற்றா விற்கிட்டு இல்லைன்னா மடி வச்சுட்டே ஒரு மாடு நம்மளுக்கு கொடுக்கலாம், மடி வச்சுங்கோடா அப்படின்னு வாங்கியிருக்கிறேன். வேணும்னா கொண்டு போய் தாராளமாக கறங்க. அஞ்சாவது மாடு செனை எட்டு மாதம் வச்சுக்கணும். அதிகபட்சம் ஒன்றரை மாதம் அறுபது நாளைக்கு கூட வச்சுக்கணும். தூத்தல் வச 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 வசன்னு தூரிட்டே கிடக்க மாடுகளாம் அந்த டயர்டு. இது மொட்டை மாடு பல் நல்லா இருக்குது, நல்லா நெட்டு இருக்குது. இது மூணு மூணு ஆறு லிட்டருக்கு விடாது. நல்லா கறவையெல்லாம் கூடு, கறவையெல்லாம் கறக்கு, தீனி மழைக்கு எப்படிங்க எருமையாட்டம் ஆசைப்படுதுன்னு வரும். ஆறாவது மாடு இருபத்தி ஒம்பதனாயிரம். எல்லாமே அனுசரித்து நான் வாங்கியிருக்கிறேன். இல்லை நான் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன், உங்களுக்கு அனுசரித்து தர்றேன். பெரிய லாபம் இல்லாமல் கொண்டு போய் நீங்கள் கறக்கானு. அதுக்காக ரொம்ப தரத்தெடுத்து தட்டினீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நானூறு பக்கம் வாங்கி வாடகை கொடுத்து சுங்கம் கொடுத்து அது நிறையா தொந்தரவுகள் இருக்குது வியாபாரிகிட்டருந்து வாங்குறதுனா.
கேரண்டின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம அப்படிக்கெல்லாம் கொடுக்குற இடத்துக்கு எல்லாம் நம்ம ஏற்றாகணும் பார்த்தாகணும். நீங்கள் கொண்டு போனீங்கன்னா இந்த ஈர காலத்தில் பக்குவமாக மழை காலத்தில் பகல்லையும் கூட எதாவது நனைய விட்டாலுமே நைட்டில் ரெண்டு கொசுவத்தி வாங்கி நல்லா இடையில ரெண்டு பற்ற வச்சுட்டு உள்ள மாட்டுக்கு வாளுக்கெல்லாம் படாமல் புல்லு இல்லாத சாலையாக கட்டிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. எந்த மாடு வேணுமோ கொண்டு போங்க தாராளமாக. ஆறு மாடு போட்டுருக்கிற தங்கம் மெத்த மாடுங்க. தூத்தல் தூறிட்டே இருக்கிறனால தான் உங்களுக்கு மாடுங்க அப்படி ஒரு டயர்டில் தெரியுது. இல்லாட்டி மாடுகளே நல்லா வெடுப்பாக தெரியும். வித்தாசினாலும் வித்தாசம் எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு மாடு துண்டை வெய்ய வந்துருப்பாடு எடுத்து போடுறேன். மழை எல்லாத்துக்கும் ஒரு பெரிய மழையாக இருக்குது திண்டுக்கல் மாவட்டத்தில். அதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ தான் தூரி ஒரு தனி வாஞ்ச அளவுக்கு தான் இருக்குங்க எங்களுக்கு மழை.